தமிழன் மா வீரத்தமிழன் முத்துக்குமாரின் பதினாறாவது ஆண்டு வீர வணக்க நாள் இன்று.
உங்களுக்கு என்ன நம்பர் போடணும்?
இந்த நாளில் நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டில தலைவர் அன்புக்குரிய தம்பி kanmani maveeran அவர்கள் தலைமையில் எழுச்சி மிகுந்த தமிழர்கள் நாங்கள் இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை நிகழ்த்தியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் இனம் செத்து விழுந்தபோது உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை போட்டு சிங்கள இனவரி இராணுவம் நம்முடைய தமிழ் இனத்தை அழித்த போது உலகத் தமிழர்களை உசுப்பி விட ஆயுதம் எதுவுமின்றி தன்னுடைய உயிரையே ஆயுதமாக்கி கொண்டு தன்னுடைய தேக்க மர தேகத்திற்கு தீயிட்டு சென்னையில் ஒன்றிய அரசின் அலுவலகம் நிறைந்த அந்த இடத்திலே சாஸ்திரி பவன் முன்பே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு தமிழ் இனத்தை தட்டி எழுப்பிய அந்த ஈழத் தமிழர்களுடைய விடுதலைக்காக இன்னுயிரையே களத்தில் பலியிட்டு தழல் வீரனாக நம்முடைய அன்பு தம்பி முத்துக்குமார் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த கொடூரமான உலகத் தமிழ் இனத்தின் நெஞ்சத்திலே பெரும் வேதனையை பாய்ச்சி இன உணர்வுகள் செய்த அந்த மாவீரனுடைய நினைவு நாளில் பதினாவது பதினாறாவது ஆண்டு வீர வணக்க நாளில் இன்றைக்கு நாங்கள் உணர்வோடு நன்றி உணர்வோடு அந்த மாவீரனை நினைத்து நெஞ்சம் உருகி எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம்.
அன்னைக்கு வந்து.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கரும்புலி முத்துக்குமாருக்கு, கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
கரும்புலி முத்துக்குமாருக்கு, கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், தோழர் முத்துக்குமாரே, தோழர் முத்துக்குமாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். தோழர் முத்துக்குமாரை, தோழர் முத்துக்குமாரை தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர போற்றுவோம், வீர போற்றுவோம், முத்துக்குமாரின் வீர போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், முத்துக்குமாரின் வீரம் போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்,
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்,
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்.
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ் ஈழம் வெல்லட்டும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழ் ஈழம் வெல்லட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர மகன் முத்துக்குமாருக்கு, வீர மகன் முத்துக்குமாருக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர மகன் முத்துக்குமாருக்கு, வீர மகன் முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் முத்துக்குமாருக்கு, தோழர் முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், கரும்புலி முத்துக்குமாரே தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
ஈழ ரத்தம், எங்கள் ரத்தம்.
ஈழ ரத்தம், எங்கள் ரத்தம்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர மகன் முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர மகன் முத்துக்குமார் தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். ஆதியும் அந்தமும் தமிழ்தானே, ஆதாம் பேசிய மொழிதானே. ஆதியும் அந்தமும் தமிழ்தானே, ஆதாம் பேசிய மொழிதானே. ஆதியில் இருந்ததும் ஒரு மொழிதான், அதுவே நம் தாய் தமிழ் மொழிதான். ஆதியில் இருந்ததும் ஒரு மொழிதான், அதுவே நம் தாய் தமிழ் மொழிதான். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம்.